பாரத பிரதமர், நமது பிரதமர், நமக்கான பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சேலம் வருகை தருகிறார். அவர் கலந்து கொள்ளுகிற ஒரு மாபெரும் பிரச்சார பொதுக்கூட்டம். அதற்குள் தேதி, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாலும் படலாம். அப்படி அறிவிக்கப்படுகிற போது அது வேட்பாளர்கள் அறிமுக கூட்டமாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு மிக பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திலே பாரத பிரதமர் கலந்து கொள்கிறார். அதற்காக எப்ப எத்தகைய ஏற்பாடுகளை செய்வது என்ற கலந்தாலோசனை கூட்டம் இன்றைக்கு karur மாவட்டத்திலே karur மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்றது. அதில் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வது மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சியை சிறப்படைய செய்வதற்கு எத்தகைய ஏற்பாடுகளை செய்வது என்பதையெல்லாம் இங்கே எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள். தேர்தல் பணியை தொடங்கிவிட்டார்கள். ஆங்காங்கே அனைத்து சட்டமன்ற தொகுதியிலேயும் பாரத பிரதமருடைய விருப்பத்தை அவர் வருகிற காலங்களில் இந்த தேசம் ஒரு வலிமையான தேசமாக உருவாக்கப்படுவதற்கு எத்தகைய திட்டங்களை, எத்தகைய சட்டங்களை, எத்தகைய செயல்களை செய்வது என்பதை கருத்துக்களை, அதற்கான கருத்துக்களை மக்களை தெரிவிக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அது இன்றைக்கு செயல்முறைக்கு வந்து நேற்றைய தினம் karur சட்டப்பேரவை தொகுதியிலே மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. மற்ற தொகுதிகளிலேயும் இப்பொழுது அதற்கான பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள். வருகிற இருபதாம் தேதி வரை மக்கள் தங்களுடைய கருத்துக்களை, இதில் கட்சி வேறுபாடின்றி இந்த தேசம் வலிமையாக இருப்பதற்கு எத்தகைய சட்டங்கள் கொடுக்கலாம், எத்தகைய திட்டங்கள் போடலாம் என்பதை பிரதம அமைச்சருக்கு ஆலோசனை வழங்குகிற அந்த செயல், அதற்கான கருத்து கேட்கிற நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக அதை போன்று பல்வேறு பணிகளிலே இன்றைக்கு எங்களுடைய இயக்க தோழர்கள் கீழே கிராமப்புற மக்களை, வாக்காளர்களை தொடர்ந்து சந்திக்கிற பணிகளை தொடங்கிவிட்டார்கள். ஒட்டுமொத்தமாக முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியிலேயும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தலைமையை ஏற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னமான நம்முடைய தாமரை சின்னத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அனைவரும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
தமிழகத்தின் வேட்பாளர் பட்டியல் வந்து வெளியிட
அறிவிக்கப்பட்டு ஒரு இரண்டு ஒரு நாட்களிலேயே வேட்பாளர் பட்டியல் வெளிவரும்.
தமிழகம் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தத்தளிக்கும் போது வராத பிரதமர், அதாவது தேர்தல் தோல்வி பயத்தினால தான் இப்போ அங்கே வர்றாரு, தமிழகம் வர்றாரு அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் அடிக்கடி சொல்லிட்டு வர்றாரு.
இது வயிற்றெரிச்சல்ல பேசுறது. இவர் இப்போ ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே வந்து கவலைப்படாத உட்கார்ந்துருந்தார். இந்த போதை மருந்து கடத்தி, ஏன்னா இங்கே வந்து பாரத பிரதமர் வந்து தமிழ்நாட்டில் வந்து நேரடியாக எல்லாருக்கும் நிவாரணத்தை கொடுத்துட்டாங்க. விவசாயிகள் நிவாரணமாக பேங்கில் போய் வாங்கிக்க ஆறாயிரம் ரூபா என்ன அதே மாதிரி வந்து வேலைவாய்ப்பு, கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே கொடுக்குற பணமா அது நீ பேங்கில் வந்து ஜன்தன் அக்கௌண்ட்டில் போட்டு அதில் வாங்கிக்கோ. ஸோ யாதையுமே சர்க்கார் மூலமாக கட்சி கட்சி மூலமாக கொடுக்க முடியல. அதுலேருந்து இவங்க கமிஷன் அடிக்க முடியல. எந்த திட்டங்களும் நேரடியான திட்டங்களாக போயிடுச்சு. இப்போ தேர்தல் செலவுக்கு போக்குவரத்துக்கு இவங்க அடிக்கிற கொள்ளைக்கு இவங்களுக்கு பணம் இல்லை. கடைசியாக பார்த்து இப்போ போதை மருந்து கடத்தி அதில் பணத்தை சேர்த்து வச்சுட்டாங்க. அதில் ஆயிரம் கொடுக்கலாம், ரெண்டாயிரம் கொடுக்கலாம். அதை வச்சு சினிமா எடுக்கிறது, அதை வச்சு ஒரு மருமகளை அதை இதாக வச்சு உதயநிதி பொண்டாட்டி தான், பொண்டாட்டி பேர் என்ன, கிருத்திகா. அந்த கிருத்திகா தான் வந்து அமீரை டைரக்டராக வச்சு இந்த இவங்க இவன் பணத்தில் இவன் தான் ஃபைனான்சியரு. இப்போ கைது பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்களே இவனை போதை மருந்து ஜ ஜப்பார் ஜாபர் சாதி ஜாபர் சாதிக்கு போதை மருந்து கடத்துக்கான பேரெல்லாம் கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஜாபர் சாதிக்.
இவனுங்கெல்லாம் இப்படி பண்ணுவானுங்க, இவ்வளோ அயோக்கியத்தனத்துக்கு போயிட்டானுங்கன்னு தான் அந்த இந்த எப்போ வந்து அண்ணா கிட்ட அந்த இது கிடையாது. அயல ஒரு அணின்னு ஒரு அணி இருந்துதான் வெளிநாடு அணின்னு ஒரு அணி அண்ணா வச்சாரா, இல்லை கலைஞர் வச்சாரா? ஏன் ஸ்டாலின் மட்டும் அயலக அணி வச்சாரு? அது இந்த தடவை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது போதை மருந்து கடத்துறதுக்காக தான், அந்த ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு தொடர்பு வச்சுக்கிறதுக்காக தான். இல்லை என்ன உதயசூரியன் சின்னம் போய் துபாயில் நிற்க போறாரா? இவர் தான் சுயாட்சி கேட்கிறவர, மாநில உரிமை கேட்கிறவர, மாநிலத்துக்குன்னு தனி தகுதி இருக்குன்னு சொல்றவர, இவர் எதுக்குயா சிங்கப்பூர்ல அணி, இவருக்கு எதுக்குயா அமெரிக்காவில் அணி, இவருக்கு எதுக்கு ஆஸ்திரேலியாவில் அணி? இதெல்லாம் போதை மருந்து கடத்துற அணி. அதான் போதை மருந்து கடத்துறது, அவளா பணம் கொடுக்கறது, கொள்ளடிச்சு பணத்தை கொண்டு போய் அங்கே வச்சு அங்கேருந்து முறையாக வந்ததுன்னு சொல்றது, அதுக்காக செய்யப்பட்ட அயோக்கியத்தனம். இவங்க அயலக அணின்னு ஒரு அணி போட்டதே அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம். இந்த நாட்டு மக்களை மட்டுமல்ல, அரசாங்கத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழக இனத்தையே சீரழிக்கிற கட்சியா திமுக மாறிடுச்சு. இவங்க இந்த வைத்தறிச்சல்ல இப்ப பிரைம் மினிஸ்டர் வராரு, கோபேக் மோடின்னு கத்தனானுங்க. கத்த சொல்லு, இப்ப பாக்குறோம். யாரும் உனக்கு வைத்தறிச்சல் இப்ப வர வர அவருக்கு செல்வாக்கு ஏறிக்கிட்டு இருக்குது. ஆமா, போன தேர்தல் நாங்கள் ஒண்ணு கூட ஜெயிக்கல, இப்ப ஜெயிக்கணும்னு தான் வர்றாரு, நாங்க இல்லைன்னு சொல்லலையே. ஆமா, தேர்தல் நேரத்தில் வர்றாரு அப்படின்னு சொல்றீங்கன்னா ஆமா நாங்கள் ஜெயிக்கிறோம், ஏன்னா நாங்கள் செஞ்சிருக்கிறோம், ஜெயிக்கணும், செய்ய போறோம், ஜெயிக்கணும். நாங்கள் எங்களுக்கு இந்த தேசத்தை மேல வந்து தெய்வீகமும் தேசியமும் தான் முக்கிய அடிப்படை கொள்கையாக வச்சிருக்கு. மக்களை காப்பாற்றணும், அதுக்காக இருக்கிறோம், அதுக்காக இருக்கிறோம். வெள்ள நேரத்தில் பணம் கொடுக்கல கொடுக்கலையோ கணக்காட்டினே நீ ஏற்கனவே வாங்கின பணத்தை கணக்காட்டினியா? வெள்ளரிக்கை விடு. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பணம் இது இதுக்கு செலவாச்சு, இது போக இது இவ்வளவு மீதி இல்லை, இது பற்றாக்குறை சொல்லு. இது அதிகாரிகளுக்கு இடையே இருக்கிற பிரச்சனை. வெள்ள நிவாரண பணங்கிறது, வெள்ள நிவாரண நிதிங்கிறது முதலமைச்சருக்கும் பிரதம அமைச்சருக்கும் சம்பந்தம் இல்லாதது. மாநில அதிகாரிகள் ஏற்கனவே டிசாஸ்டர் காலங்களில், இது போன்ற பேரழிவு காலங்களில் வாங்குகிற பணத்திற்கு ஆன கணக்கை இவர்கள் திருப்பி கொடுக்கணும். இன்னும் இதுக்கு பத்தல, இது பண்ணல, இது மாநில சர்க்கார் கொடுத்தது, இன்னைக்கு மத்திய சர்க்கார் கொடுத்ததுல இது சாட்சி அப்படின்னு அதை முறைப்படுத்தி சொல்லணும். டைவர்ஸ் இருக்கக்கூடாது. எது எதுக்குன்னு வாங்கினியோ அது பண்ணிடணும். நீங்க அதையெல்லாம் பண்ணல. அவன் கணக்கு காட்டல, அவன் கணக்கு காட்டல, மறுபடியும் ஃபர்தர் அமௌண்ட் கொடுக்கல, அவ்வளவுதான். இப்போ கொடு, கொடுப்பான். இது இங்க இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசருக்கும் டெல்லியில் இருக்கிற ஐஏஎஸ் ஆபீசருக்கும் இருக்கிற பிரச்சனை. இது முதலமைச்சருக்கும் பிரதம அமைச்சருக்கு இருக்கிற பிரச்சனை. இது முதலமைச்சர்கிட்ட நேரடியாகவே பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார். இது எல்லாத்துக்கும் தெரியாது. இங்க இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் இங்க இருக்கிற இவர் இவர் சொல்றது தான் கேட்கறான். அங்க அவர் சொன்னதை பத்தி இங்க விளம்பரப்படுத்தல, தெரியாது. ஆக இது வந்து இப்போ அவர் வர்றாரு, வெள்ளத்துக்கெல்லாம் பணம் கொடுக்காம இல்லை, அவர் கொடுத்ததை விட நீ நீ செஞ்சதை விட மத்திய அரசு செஞ்சது ஜாஸ்தி. இன்னைக்கும் அரிசியில் இன்னைக்கு எவ்வளோ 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 பணம் கொடுக்குறோம்? பாரு, நீயா கொடுக்குற இலவச அரிசி மத்திய அரசு எவ்வளோ கொடுக்குது? ஒவ்வொரு ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசிக்கு சொல்லு. ஓட்டா போட்டு வச்சுக்கிட்டா தீர்ந்து போச்சா? நீ டோப்பாக்களை வச்செல்லாம் ஆட்சி நடத்த முடியாதியா? மொத மொன்னு மூஞ்சி வேணும், முகம் நல்லா இருக்கணும். டோப்பா நல்லா இருந்தா போதாது. அதாவது நான் ஸ்டிக்கரை சொல்றேன், அதாவது போட்டிருக்கிற மத்திய அரசு போடுற திட்டத்தை எல்லாம் நீ திட்டம் உன் திட்டம் உன் திட்டம்னு நீ அதுக்கு டோப்பா மாட்டிக்கிட்டு கூடாது. உன் முகம் வரணும். வயிற்றுச்சல் என்ன உனக்கு? எதுக்கு வயிற்றுச்சல்? அவர் வர்றாரு, பிரச்சாரம் பண்றாரு, கட்சிக்காரர் நடத்துகிறோம், பார்க்குறாரு, போறாரு. ஜனங்க விருப்பப்பட்டா ஓட்டு போடுறாங்க, இல்லைன்னா விடுறாங்க. அவர் தோல்வி பயத்தால தான் வர்றாரு. ஏற்கனவே தோற்கடிச்சிருந்தீங்கல்ல, வெற்றி பெறணும் வர்றாரு. ஒரே வார்த்தை, சிறு மாற்றம், நான் ஒத்துக்கிறேன். வெற்றி பெறணும் வர்றாரு. ஏன் அடிக்கடி வர்றாருன்னா தமிழ்நாட்டை வெற்றி பெறணும், செய்ய போறோம், செஞ்சு காட்டுவோம். தோல்வி பயத்தால் வர்றாருன்னா, ஆமா நீ ஏற்கனவே கம்மி தான் இருக்கிறோம், நாங்கள் ஒன்று கூட இல்லை இல்லை, உனக்கு தான் தோல்வி பயம். நீ கத்துறதுனா நீ தான் முப்பத்தி ஒன்பதுல இருக்க, புரியுதா? முப்பத்தி எட்டுல இருக்க, நீ தான் முப்பத்தி எட்டுல இருக்கிற, உனக்கு தான் தோல்வி பயம். நீ என்ன ஒண்ணு குறைஞ்சாலும் உனக்கு தோல்வி, நாங்க ஒண்ணு ஜெயிச்சாலும் வெற்றி.
இந்த அரித்மெட்டிக் தெரியாது எப்பவுமே. ஸ்டாலினுக்கு கணக்கு தெரியாது. கூட்டுனாவே கூட்டு கழிச்சிடலாம் பார்ப்பாரு, இப்படி இப்படி பார்ப்பாரு, அப்படி பார்ப்பாரு, தலையை சொல்லுவார். அடுத்த கிருஷ்ண எம்ஆர்கே பன்னீரை கேட்பாரு, உன் துறை என்ன நீ சொல்லும்பாரு. என்ன அதாவது இல்லை நாங்கள் சொல்ல முடியும்.
மத்திய அரசு திட்டங்களான ஜல்ஜீவன் திட்டம், பிரதமருடைய குடியிருப்பு வீடு திட்டம், அதுக்கெல்லாம்
கிடையாது. ஜல்ஜீவன் திட்டம் ஹண்ட்ரட் பர்சன்ட், நூற்று நூறு நூறு சதவீதம் ஜல்ஜீவன் திட்டம். அதில் காசு அடிக்க முடியல. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏ பைப்பு உனக்கு இது வரைக்கும் தான் போடுறது, இந்த வீதியை கிராஸ் பண்ணி போட்டால் நீ ஆயிரம் ரூபா கொடு, ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பஞ்சாயத்துலேருந்து எனக்கு நான் கார்பரேஷன் வரைக்கும் வசூல் பண்ணுறான். ஜல்ஜீவன் திட்டத்தில் தான் டேங்கு கட்டுற முதலானது பெரிய பெரிய குடிநீர் திட்டங்களே ஜல்ஜீவன் திட்டத்தினுடைய மணி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே மாதிரி மத்திய அரசுடைய நிதி தான். இந்த வீடு கட்டும் ஆவாஸ் யோஜனா இருக்குல்ல, அதில் தான் நாற்பது அறுபது. வீடு கட்டும் திட்டத்தில் மட்டும்தான் நாற்பது அறுபது. ஜல்ஜீவன் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய திட்டம். எந்த ஊர்ல குடிநீர் திட்டம் நடக்குதோ அது முழுக்க மத்திய அரசு திட்டம். ஆனால் காசு வாங்குறது பூரா இவனுங்க, கான்ட்ராக்ட் விடுறது இவனுங்க, டெண்டர் விடுறது இவனுங்க, காசு வாங்குறது இவனுங்க. அது குடிநீர் மந்திரியா யார் இருக்கா? அவர் தான். என்ன அதனால அவங்க நினைக்கிறாங்க, டேய் நாம தானே காசு வாங்குறோம், இது நம்ம திட்டம். ஹைவேஸ் கூட தான், என்ஹெச் கூட தான் இருக்கு. ஆனால் ஹைவேஸ் அதிகாரிகள் வேலை பார்க்குறான், ரோடு போடுறான். அப்புறம் டிஆர்ஓ வந்து நிலம் எடுத்து கொடுக்குறான், நிலம் எடுத்து கொடுக்குறதும் அவங்ககிட்ட அவன் போய் காசு வாங்குறான். இதெல்லாம் மத்திய அரசு அதிகாரிகள் வந்து தமிழ்நாட்டு அதிகாரிகள். எந்த திட்டமாக மத்திய அரசு திட்டமாக இருந்தால் கூட செயல்படுத்துவதற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செயல்படுத்துறது தமிழ்நாட்டில். மத்திய அரசுக்குன்னு மாநிலத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, மாநிலத்தில் அதிகாரிகள் கிடையாது. ஒரு தலைமையில் இருப்பாங்களே தவிர எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டிஸ் முழுக்க மாநில அதுதான் இருக்கிற நடைமுறை. அதை நடைமுறைப்படுத்துறதாகவே இது, அதனாலேயே இவங்க செய்கிறதாக சொல்லிட்டு, ஏன்னா இவங்க அதில் லஞ்சம் வாங்குறாங்கல்ல, இது அதில் வந்து கொள்ளையடிக்கிறாங்கல்ல, நாம தானே கொள்ளையடிக்கிறோம், அப்போ நம்ம திட்டம். இவங்க எது எதில் கொள்ளையடிக்கிறாங்களோ அதெல்லாம் இவங்க திட்டம் அப்படி சொல்றது.
தமிழகத்தில் எத்தனை இடங்களில் வெற்றி பெறலாம் எதிர்பார்க்குறீங்க?
மக்கள் முப்பத்தி ஒன்பது இடமும் கொடுக்கலாம்னு தான் நினைக்கிறாங்க. தேர்தல் நடைமுறையை பார்த்து என்ன கிட்ட வரும்போது பார்த்துக்குவோம் தேர்தல் வெற்றியை. நாங்கள் முப்பத்தொன்பதுல ஜெயிப்போங்கிற நோக்கத்தோடு தான் தேர்தலை சந்திக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் தேர்தல் சந்திக்கிறோம். நான் எங்களுடைய தோழர்கள்ட்ட சொல்றோம், தடை ஜெயிப்போங்கிற மட்டும் தேர்தல் வேலைக்கு வா, சந்தேகமாக இருக்கிறவங்களாம் வீட்டில் உட்காந்துக்கு, தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு வந்து கட்சி வேலைக்கு வா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த முழு முதல் அர்ப்பணிப்போட ரத்த துடிப்போட இருக்கணும். துடிப்பு முழுக்க ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம் ஜெயிக்கிறோம்னு.